அதுக்கப்புறம் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்சஸ்கள் உங்களுக்கு வரலாம் உங்க தேடி. ஸோ இந்த மாதிரி தனுராசியில பிறந்தவருக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்கு, பாசிட்டிவான சேஞ்சஸ் இருக்கு. எதுக்குன்னா இதோட பிளானெட் வந்து இந்த ராசியாதிபதியை வந்து நல்ல பிளேஸ்ல இருக்கிறதுனால தான் இது எல்லாமே நடக்கும். நிறைய பேருக்கு வந்து ஆஹ் இந்த ராசியில பிறந்தவருக்கு வந்து சதுர்த்த பாவத்துல சேட்டர்ன் இருக்கிறது வந்து அது ரெட்ரோகிரேட் சேட்டர்ன் இருக்கிறதுனால வீட்டுல கண்டிப்பா பிரச்சனைகள் வரலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லலாம். சில பேருக்கு வந்து ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிக்காக டிஸ்பியூட்ஸு இந்த மாதிரி கோர்ட் கேஸ் மாதிரி கூட பிரச்சனைகள் வரலாம். இதுக்கான சேட்டர்ன் வந்து அங்கே இருக்கிறதே ஒரு பிரச்சனை இவருக்கு. இன்னும் டூ இயர்ஸ் வரைக்கும் அந்த சேட்டர்ன் கிட்ட கிட்ட டூ இயர்ஸ் வரைக்கும் அந்த பிளானட் அங்கே இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது வீட்டில் இருக்கிற கூட கொஞ்சம் சண்டை இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கு யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவர் எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லா மாதம். இந்த செப்டம்பர் மாதத்துல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிகளும் உங்க தேடி வரலாம்.